ஓம் நமோ விராதபதயே நமோ கணபதயே நம பிரமதபதயே நமஸ்தே அஸ்து லம்போதராய ஏகதந்தாய விக்ன விநாசினே சிவசுதாய ஸ்ரீவரதமூர்த்தயே நமோ நமஹ. ஆதிரன் யூடியூப் சேனல் வழியாக இணைந்திருக்கக்கூடிய அத்தனை இந்து சொந்தங்களுக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இஷ்ட தெய்வங்கள் என்று தொடர்ச்சியாக ஒவ்வொரு தெய்வங்களின் சிறப்புகளை பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையிலே முதலில் ஏன் கணபதி என்று இரண்டு காணொளிகள் நாம் பார்த்திருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைய தினமும் முதலில் ஏன் கணபதி என்பதோடு சேர்த்து கணபதியின் சிறப்புகளை சிந்திப்போம். எந்த செயலை தொடங்கினாலும் விநாயக பெருமானை ஏன் முதலாவதாக வணங்குகிறோம் என்பதை பற்றி இரண்டு காணொளிகளில் நாம் பார்த்தோம். இன்றைய தினம் இந்த கணபதியை எப்படி சிறப்பாக வழிபட முடியும் என்பதையும் சேர்த்தே சிந்திப்போம். விநாயக பெருமானுக்கு கணபதி ஹோமம் நாம் செய்து கொள்வது வெற்றிகளை அள்ளித்தரக்கூடிய ஒரு விஷயம். தொடர்ச்சியாக ஒவ்வொரு நிறுவனத்தினர் அல்லது தங்களுடைய வீடுகளில், தங்களுடைய வியாபார ஸ்தாபனங்களில் தொடர்ச்சியாக மாதத்திற்கு ஒரு முறையோ, 6 மாதங்களுக்கு ஒரு முறையோ, வருடத்திற்கு ஒரு முறையோ கணபதி ஹோமங்களை செய்து கொள்வார்கள். அவர்கள் இதை செய்வதற்கான நோக்கம் கணபதி ஹோமத்தை தொடர்ச்சியாக செய்து விநாயக பெருமானை மகிழ்ச்சிப்படுத்துவதன் மூலமாக நம்முடைய தடைகள் நீங்கி நாம் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியடையும் என்ற அவர்களுடைய அந்த நம்பிக்கை. இது யதார்த்தமான விஷயம். ஆனால் எல்லா அடியார்களுக்கும் தொடர்ச்சியாக கணபதி ஹோமம் போன்ற விஷயங்களை கடைபிடிப்பது பொருளாதார ரீதியான சிக்கலை கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். அப்படிப்பட்டவர்களும் விநாயகருடைய பரிபூரணமான அருளை பெற வேண்டும் என்று சொன்னால் தொடர்ச்சியாக ஔவையார் அருளி செய்த விநாயகர் அகவலை பாராயணம் செய்யலாம். நம்முடைய வீடுகளில் இருந்தும் விநாயகர் படத்திற்கு முன்னால் இருந்து பாராயணம் செய்யலாம். நம்முடைய அருகிலுள்ள ஆலயங்களுக்கு சென்றும் விநாயகர் சன்னிதானம் முன்னால் அமர்ந்து இந்த பாராயணங்களை செய்யலாம். நக்கீரர் அருளி செய்த விநாயகர் அகவல், ஔவையார் அருளி செய்த விநாயகர் அகவல், தொடர்ந்து பதிகங்களிலே விநாயக பெருமானுடைய சிறப்புகள், தொடர்ந்து விநாயகருடைய துதி, இது போன்றவற்றை நாம் தொடர்ந்து படிப்பதன் மூலமாக விநாயகர் மகிழ்ச்சி அடைந்து நாம் வேண்டுகின்ற வரங்களை நமக்கு தருவார் என்பது நம்முடைய கட்டாயமான ஐதீகம். இதிலே ஒரு சிலருக்கு சந்தேகங்கள் ஏற்படலாம், விநாயகருக்கு ஏன் நாம் சிதறு தேங்காய் உடைத்து விநாயக பெருமானை வழிபடுகிறோம் என்று.
நான் கடந்த காணொளியிலே சொன்னது போல சிவன் போருக்கு போகும்போது விநாயகரை வணங்காமல் சென்று சிவனுடைய தேர் அச்சாணி உடையும் வண்ணம் விநாயக பெருமான் செய்துவிட்டார், தன்னுடைய கோபத்தாலே செய்துவிட்டார் என்று பார்த்தோம். அதில் இருந்து ஒரு சிறிய கதை. அத்தருணம் சிவன் என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து போய் நிற்கும் போது நாரத பெருமான் அந்த இடத்திலே வந்து, நீங்கள் விநாயகரை வழிபடாமல் வந்து விட்டீர்கள், அதனால் தான் இப்படியான அசௌகரியத்தை நீங்கள் சந்திக்கிறீர்கள் என்பதை சிவனுக்கு புரிய வைத்தார் நாரதர். யுத்த களத்திற்கு வந்து விட்டோம், இப்போது போய் விநாயகரை வழிபட்டு விட்டு வர முடியாது, இதற்கு பரிகாரம் மாற்றுபகாரம் என்ன செய்ய முடியும் என்று நாரதரை கேட்கும் போது நாரதர் விநாயகரிடம் வருகிறார். உன்னுடைய தந்தை தெரியாமல் இப்படி ஒரு காரியத்தை செய்து விட்டார், இதற்கு நீ கோபத்தை சாந்திப்படுத்தி கொண்டு சிவனுடைய யுத்தம் நல்லபடியாக முடிவதற்கு அருள் புரிய வேண்டும் என்று. விநாயக பெருமானுக்கு அப்போதும் கோபம் தீரவில்லை. அது எப்படி என்னுடைய தந்தையார் என்னை வணங்காமல் போகலாம், சிவனுடைய தலை நிலத்திலே சிதறினால்தான் என்னுடைய கோபம் தீரும் என்று விநாயக பெருமான் பிடிவாதமாக சொல்லிவிட்டார். இப்போது நாரதர் சிந்திக்கிறார், சிவனுடைய தலை நிலத்தில் விழுந்தால்தான் விநாயகருடைய கோபம் தீரும் என்று விநாயகர் உறுதியாகவே சொல்லிவிட்டார். பிரபஞ்சத்தினுடைய பரம்பொருள் சிவன், அவருடைய தலை நிலத்தில் சிதற முடியாது. இதற்கு மாற்று உபகாரம் என்ன என்று சிந்திக்கும் போதுதான் தேங்காய் என்ற ஒரு விஷயம் உருவாகிறது. குடும்பியோடும் மூன்று கண்களோடும் இருக்கக்கூடிய தேங்காய் ருத்ரனுடைய அம்சமாகவே இன்று வரை நம்முடைய ஆலயங்களிலே பூஜைகளிலே பயன்படுத்தப்படுகிறது. குடும்பியோடும் மூன்று கண்களோடும் இருக்கக்கூடிய தேங்காய் ருத்ரனுடைய அம்சமாக பாவித்து அந்த தேங்காய் நிலத்திலே சிதறி உடையும் போது சிவனுடைய தலை நிலத்தில் சிதறியதற்கு சமமாக விநாயக பெருமான் கோபம் தீரும் என்று எண்ணிய நாரத பெருமான் இந்த உபகாரத்தை சிவனிடத்திலே சொல்லும் போது அதற்கமைய சிவன் அந்த தேங்காயை பிள்ளையாரை நினைத்து சிதறுகாயாக உடைக்கிறார். அப்போது விநாயகருடைய கோபம் தணிந்து சிவனுக்கு வெற்றி கிடைக்கும் வண்ணம் விநாயகர் செய்கிறார். இதிலிருந்து நாம் நம்முடைய ஆலயங்களிலே தேர் திருவிழாக்கள் செய்யும் போது விநாயகருக்கு சிதறு தேங்காய் உடைத்து அந்த தேர் திருவிழாக்களை தொடர்ந்து செய்து வந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக எந்த செயலை தொடங்கினாலும் விநாயகருக்கு சிதறு தேங்காய் உடைத்து செய்வதை வழக்கமாக கொண்டு விட்டோம். நல்ல விஷயம், அருமையான விஷயம், அற்புதமான விஷயம். தேங்காயை உடைக்கும் போது விநாயக பெருமான் மகிழ்ச்சி கொள்கிறார் என்றால் எங்களுடைய விக்னங்கள் எல்லாம் அந்த தேங்காய் எப்படி சிதறுகிறதோ அதுபோல எங்களுடைய விக்னங்கள் எல்லாம் சிதறுகிறது. ஆகையினாலே நாம் எந்த செயலை தொடங்கினாலும் சிதறு தேங்காய் உடைத்து அதை செய்யும் போது நமக்கு வெற்றிகள் கிடைக்கிறது என்பது இந்த கதையின் மூலமாக நாம் தெரிந்து கொண்ட யதார்த்தமான உண்மை.
ஆகையினாலே விநாயக பெருமானுக்கு நாம் ஏதேனும் முக்கிய காரியம் செய்யும் போது விநாயகா என்னுடைய காரியம் தடையில்லாமல் வெற்றியடைய வேண்டும் என்று மனதார விநாயகரை பிரார்த்தனை செய்து அந்த தேங்காயை உடைக்கும் போது விநாயகர் நமக்கு உறுதுணையாக நிற்கிறார். தொடர்ந்து விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலைகளை சாற்றுகிறோம். தொடர்ந்து விநாயக பெருமானுக்குரிய உபச்சாரங்களை எல்லாம் செய்கிறோம். இதையெல்லாம் செய்து விநாயக பெருமானுடைய அனுக்கிரகத்தாலே எல்லா விதமான வெற்றிகளையும் நாம் பெற்றுக்கொள்கிறோம் என்பது எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது. வேல் பிராண்ட் எனும் பேரிலே தூய தரமான கற்பூரங்களையும் கப் சாம்பிராணிகளையும் தயாரித்து விநியோகித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆதிரன் நிறுவனத்தினருடைய ஊக்குவிப்போடும் உந்துதலோடும் இது போன்ற நல்ல ஆன்மீக கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கும் நான் நெடுந்தீவு சிவஸ்ரீ பத்மநாத சனக்குமார சிவாச்சாரியார், பத்ம பங்கஜ ஜோதிட நிலையம். இன்னும் இன்னும் இது போல பல ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமாயின் இது போன்று எங்களுடைய காணொளிக்கு கீழே இருக்கக்கூடிய கருத்து பெட்டியிலே உங்களுடைய ஆன்மீக சந்தேகங்கள், சாஸ்திர சம்பிரதாய ரீதியான கேள்விகளை நீங்கள் கருத்து பெட்டியிலே பதிவிடும் போது அதற்குரிய பதில்களையும் நாங்கள் தனி காணொளியாகவே பதிவேற்றம் செய்வதற்கு திட்டமிட்டிருக்கிறோம். அந்த காணொளியும் உங்களுடைய ஆதரவோடு வெற்றிகரமாக நடக்கும் என்ற நம்பிக்கையும் இருக்கிறது. தொடர்ந்து ஆதிரன் யூடியூப் சேனலை Subscribe செய்து வைத்து ஆதிரன் சமூக வலைதளங்களையும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்வதன் மூலமாக இன்னும் இன்னும் அரிய பல தகவல்களை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். நீங்கள் மாத்திரம் பலனடையாமல் ஏனையோரும் இந்த காணொளிகள் மூலமாக நல்ல மேன்மையான தகவல்களை அறிந்து கொள்வதற்கு நீங்களும் உதவியாக இருப்பது சிறப்பு. தொடர்ந்து எல்லோரும் எல்லாமும் அடைந்து இன்புற்று வாழ வாழ்த்துகிறோம். நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா.
வேல்.